அம்மா என்ன பண்றீங்க?
நான் வந்து வெள்ளி விளக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இது பாருங்க, இது எவ்வளோ கருப்பாக இருக்கு. இதை க்ளீன் பண்ணுறதுக்குனே ஒரு லிக்யூட் இருக்கு. அது வந்து நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். நான் அதுதான் வாங்கி இப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, இது எப்படி க்ளீன் ஆகுதுன்னுட்டு. ரொம்ப கருப்பாக இருந்தது. இது லைட்டாக அப்படி தொடச்சி இந்த மாதிரி பண்ணாலே க்ளீன் ஆகுது பாருங்க. இது வந்து ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. அந்த லிக்விட்டை வாங்கி இது பாருங்க, இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து நாங்கள் காசு போட்டு வாங்கினது, ப்ரொமோட்லாம் ஒன்றும் கிடையாது.
அது எவ்வளோ அதோட விலை?
அதோட விலை வந்து 50 ரூபா தான்.
ஓ.
ஆமாம், 50 ரூபா கொடுத்து வாங்குறது. இவ்வளோ பாருங்க, எவ்வளோ கஷ்டமே இல்லாமல் இது சும்மா இப்படி லைட்டாக தொடச்சாலே போயிடுது. பாருங்க, இந்த வெள்ளி விளக்கு இதே மாதிரி தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் இதையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, இப்படி இருந்தது தான் இப்படி ஆயிருக்கா?
ஆமாம்,
எவ்வளோ?
பார்த்தீங்களா எவ்வளோ புதுசாக இருக்கு. நம்ம கடையில் வாங்கின மாதிரியே வந்து அதே கலரில் வந்துடுச்சு. இது அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது. இது நாட்டு மருந்து கடையில் கேட்டால் தருவாங்க. வெள்ளி விளக்குக்கு க்ளீன் பண்ணுற ஒரு லிக்விட் வேணும் அப்படின்னா அவங்களே கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்களும் இந்த மாதிரி வெள்ளி விளக்கு வச்சுருந்தீங்கன்னா கருப்பாக இருந்ததுன்னா கவலையே படாதீங்க. இதே மாதிரி வாங்கி அதை க்ளீன் பண்ணுங்க. கஷ்டமே இல்லாமல் அப்படியே புதுசு மாதிரி ஆக்கிக்கலாம். சரிங்களா? பாருங்க, இது எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த விளக்குக்கும் இந்த விளக்குக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்க.